அன்பாயும் சிவமாயும் அருளாயும் பொலிவாயும் துன்பத்தில் இன்பமாகவும் வறுமையில் செழிப்பாகவும் பேதமையில் பேரறிவாகவும் எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டவளாக விளங்குபவள்தான் நயினை ஸ்ரீ நாகபூஷணி அம்மன். அன்னையின் அருள் ஈழத்திலே பிரவாகமெடுத்து காணப்படுகின்றது. இவற்றுள் அன்னையின் திருவருள் அமுத ஊற்றாக பாயும் பதியாக விளங்குவது நயினாதீவில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் திருக்கோவிலாகும். நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயம் இலங்கை யாழ்ப்பாண மாவட்டத்தில் நயினாதீவில் உள்ள ஒரு புகழ்பெற்ற இந்து ஆலயமாக விளங்குகிறது.
அலைகள் தழுவும் நயினை நகரில் உறையும் நாகபூஷணியே. அலைகள் தழுவும் நயினை நகரில் உறையும் நாகபூஷணியே.
யாழ்ப்பாண தீபகற்பத்தை சூழவுள்ள சப்த தீவுகளுள் நடுநாயகமாக விளங்குவது நயினாதீவு. நயினாதீவு பல்வேறு வகையிலும் சிறப்பு பெற்ற தீவாக காணப்படுகின்றது. திராவிட இனமாகிய தமிழர்களின் முன்னோர்களாக நாகரினத்தவர்கள் போற்றப்படுகின்றனர். நாகர்களின் முக்கிய வழிபாடாக காணப்பட்டது நாக வழிபாடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஓராம் ஆண்டு நயினை நாகபூஷணி அம்மன் ஆலயத்திற்கு வருகை தந்த பண்டிட் சேதுராமன் அவர்கள் இங்கு காணப்படும் மூலமூர்த்தியாக விளங்குவது சர்ப்ப உருவில் உள்ள மகா குண்டலின் சக்தியே என குறிப்பிட்டுள்ளார். இங்கு காணப்படும் சுயம்புருவம் பற்றி பல்வேறு கருத்துக்களை இங்கு வருகை தந்தோர் கூறியுள்ளனர்.
தேசம் முழுதும் தேவி உன்னை பூசை புரிவார் நெஞ்சமர்வார். கத்தும் கடலில் முத்தின் ஓசை நித்தம் ஒலிக்கும் தீவினிலே.
நயினை ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயத்தில் நடைபெறும் விழாக்கள் சிறப்புடையவை. இங்கு நவராத்திரி பூஜையும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. ஆனி மாதத்தில் வருடாந்த மகோத்சவம் ஆரம்பமாகி பதினைந்து தினங்கள் நடைபெற்று தெப்ப உற்சவத்துடன் நிறைவு பெறும். அம்பாள் ரதோற்சவத்தில் ஆரோகணித்து வரும் காட்சியும் மாலையில் நடைபெறும் பச்சை சாத்தலும் கண்கொள்ளா காட்சியாக காணப்படும். இவற்றோடு கொடியேற்ற திருவிழா, கைலாச வாகன திருவிழா, மஞ்சள் திருவிழா, வேட்டை திருவிழா, குதிரை வாகன திருவிழா, சப்பர திருவிழா, தேர் திருவிழா, தீர்த்த திருவிழா, தெப்போற்சவ திருவிழா என்பனவும் மிக சிறப்பாக நடைபெறும் திருவிழாக்களாகும். இக்கோவிலின் திருவிழா காலங்களில் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் திரள் திரளாக வந்து கூடுவர். அநேகமாக வெகு தொலைவில் இருந்து இக்கோவிலுக்கு வரும் பக்தர்களில் இங்கு தங்கியே செல்வார்கள். இதனால் தொலைவிலிருந்து வருவோரின் நலன் கருதி கோயிலில் தங்குவதற்கான தங்குமிட வசதிகளும் உண்டு. ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் வேண்டுவார் வேண்டுவனவற்றை அருள்பவளாக காணப்படுகின்றாள். திருமணமாகாத கன்னிப்பெண்கள் அன்னையின் அருளால் திருமண வாழ்க்கை கிடைக்க பெற்றுள்ளனர். மகப்பேறில்லாதோர் நாக பிரதிஷ்டை செய்து பூசித்து மகப்பேறு பெற்றுள்ளனர். நோயுற்றோர் அன்னை சரணமென்று துதித்து நோய்கள் நீங்க பெற்றுள்ளனர். இவ்வாறாக அன்னை ஸ்ரீ நாகபூஷணியின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கின்றது. தஞ்சமென்று வந்தோரை தாயாகி காத்தருள்வாள் அன்னை ஸ்ரீ நாகபூஷணி அம்மன்.
நாகப்படம் குடை பிடிக்க சிவலிங்கமும் துணை இருக்க, நாகப்படம் குடை பிடிக்க சிவலிங்கமும் துணை இருக்க, நயினையிலே வீற்றிருக்கும் மூலவழி.
நயினாதீவின் தொன்மையும் வழிபாடும் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தொன்மையுடையது. இலங்கையில் உள்ள வழிபாட்டு தலங்களுள் காலத்தால் முந்திய தொன்மையான தலங்களுள் இதுவும் ஒன்று. ஊரின் சிறப்பால் கோவிலும் கோவிலின் சிறப்பால் ஊரும் ஒன்றுக்கொன்று இணையிலா பெருமையும் தொன்மையும் கொண்டு விளங்கும் நயினாதீவும் இங்குறையும் ஸ்ரீ நாகபூஷணி அம்பாளும் ஈழத்தில் சக்தி வணக்க பெருமைக்குச் சான்றாக காணப்படுகின்றது.
நஞ்சை உமிழும் நாகம் தன்னில் தஞ்சம் என நீ உறைந்திடுவாய். எஞ்சும் அடியார் துன்பம் போக்க நெஞ்சில் அமர்ந்து அருளிடுவாய். நயினை நகரில் உறையும் நாக பூஷணியே.